மீஞ்சூர் பேரூர் திமுக சார்பில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பரப்புரை கூட்டம் மீஞ்சூர் பேரூர் கழக செயலாளர் காசு தமிழ் உதயன் தலைமையில் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சட்டமன்ற தொகுதி மீஞ்சூர் பேரூராட்சிக்குட்பட்ட 13-வது வார்டு பாகம் எண் 183 வாக்குச்சாவடிகளில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் எம்.எஸ்.கே. ரமேஷ்ராஜ் ஆலோசனைப்படி மீஞ்சூர் பேரூராட்சி 13-வது வார்டு செயலாளர் வே. சங்கர் ஏற்பாட்டில் மீஞ்சூர் பேரூர் கழக செயலாளர் காசு தமிழ் உதயன் தலைமையில் பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியின் நான்காண்டு சாதனைகளை விளக்கும் புத்தகம், வாகனங்களில் ஒட்டுவதற்கு ஸ்டிக்கர், வீடுகள் தோறும் சென்று சாதனைகளை எடுத்துக் கூறி துண்டு பிரச்சாரம் வழங்குதல், தமிழ்நாடு தலை குனியாது என்று வாசகம் பொறித்த முதலமைச்சரின் பேட்ஜ் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்திற்குட்பட்ட தொகுதிகளில் செய்த சாதனைகளை விளக்கும் துண்டு பிரச்சாரங்களும் வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மீ we கோதண்டம், ராஜேந்திரன், சசிகுமார், 13-வது வார்டு நிர்வாகிகள் சீதாராமன், முரளி மோகன், வெங்கடேசன், ஆர். பேபி, விஜயா, மாலா, வார்டு இளைஞரணி அமைப்பாளர்கள் ஏசுதாஸ், சுதீர், பரந்தாமன், BLA 2 Tamilarasan, Sri மோகன், BLAC Vinod Kumar, Kanimozhi மற்றும் 14-வது வார்டு செயலாளர் டி.எம். சீனிவாசன், சங்கீதா சேகர், புகழேந்தி, ஜோதி முருகன், ஜோதி ஸ்ரீதர், ஆண்ட்ரூஸ், மீஞ்சூர் பேரூர் கழக நிர்வாகிகள், வார்டு செயலாளர்கள், BLA 2 நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.